ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியில் தப்புக்குண்டு தாடிச்சேரி செல்லும் தார் சாலை கால்வாய்க்கு அருகில் தாங்க இந்த லேண்ட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லேண்ட் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, லோயர் கேம்ப் தண்ணி செல்லும் கால்வாய்க்கு பக்கத்தில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ தேனியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க இந்த இடம். ஒரு போர் இருக்குது, சர்வீஸ் நம்ம தாங்க எடுத்துக்கணும். பாதை வசதி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு அடி பாதை வசதி போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சென்டோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம், ஏக்கர் வந்து பதினாறு லட்சத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நியர்பையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேட்டுக்கு வந்து எந்த லேண்டுமே இல்லைங்க. ஸோ மிக மிக குறைந்த விலையில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்கு, இந்த லேண்ட் பற்றின மேலும் விவரங்கள் நீங்கள் தெரியணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.